ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் சூப்பரான லெமன் ரைஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த லெமன் ரைஸ் பார்த்தீங்கன்னா இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
கடையிலேயே தக்காளி சாதம்
அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ வீட்லயே சவுண்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுட்டு சட்டி ஹீட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கங்க. இது ஆயில் நல்லா இருந்தால் தான் இந்த லெமன் ரைஸ் சூப்பராக இருக்கும். கடுகு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு இது வந்து கொஞ்சம் வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கங்க. அது வணங்கிட்டு பல்லாரி வெங்காயம் பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தீங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதே நல்லா வந்து வணங்கு வணங்கட்டும். இப்போ வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பல்லு பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் லெமன் ரைஸுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா லெமன் வந்து நான் மீடியம் சைஸ் ரெண்டு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். வரமிளகா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வரமிளகா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க, குட்டி ஸ்பூனில். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கங்க. நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வணங்கட்டும். மஞ்சளோட பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெண்டு லெமன் வந்து ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை மிக்ஸ் சேர்த்திக்கலாம். அதை சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் கொடுங்க. லெமன் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சத்தூள், லெமன் பச்சை வாசம் இதெல்லாம் போனதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வந்து நீங்கள் இப்படி இதே மாதிரி கொதிக்க விடுங்க. அந்த ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, கசப்புத்தன்மையாகும் லெமன் வந்து. இதில் வந்து வேர்க்கடலை போட்டு செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். நான் வந்து இப்படியே ட்ரை பண்ணுறேன். நீங்கள் ட்ரை பண்ணையில் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைஸை போட்டுக்கலாம். உதிரி உதிரி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீளமாக உதிரி உதிரியாக இருக்கணும். குழஞ்ச மாதிரி இருந்ததுன்னா லெமன் ரைஸ் வந்து நல்லா இருக்காது. இதே மாதிரி பக்குவத்துக்கு நீங்களும் இது பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதையெல்லாம் வந்து ரைஸ் போட்டதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுலபமான முறையில் லெமன் ரைஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க friends. Okay friends, bye bye, thank you.